MGR அவர்கள் வந்துட்டு வெறும் திரை பிம்பத்தின் அடிப்படையில் அரசியல் ஆளுமையாக உயர்ந்தாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு அரசியல் களம் என்பது திமுகவுக்கு வந்ததுக்கு பிறகோ இல்ல அதன் பிறகாகவோ அமையலை. சுயசரிதை புத்தகத்துல கலைஞர் அவர்கள் வந்து எழுதியிருக்காரு, அவரை சுற்றி கட்டமைக்கப்படுகிற அந்த பொய் புரட்டுகளை உடைக்கணும் அப்படிங்கிறத ஒரு நோக்கமா நம்ம கொண்டிருக்கோம். பல்வேறு திரைத்துறையை சார்ந்தவர்கள் வந்துட்டு அரசியல் களத்துக்கு வந்து நானும் எம்ஜிஆர் தான், நானும் எம்ஜி ராமச்சந்திரன் தான் என்று சொல்லிக்கொண்டு அரசியல் களத்துக்கு வரக்கூடிய ஆட்களுக்கு நம்ம சொல்வது ஒன்றுதான். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் வந்துட்டு மிக முக்கியமான நாள் நினைக்கிறேன். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மனிதர்கள் முன்னேற்றம் காண்பதற்கான மிக முக்கிய காரணியாக இருந்த ஒரு மாபெரும் ஆளுமையினுடைய பிறந்த நாள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நூத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை தான் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய அவருடைய தொண்டர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதை தாண்டி வந்துட்டு அவரால் பயனடைந்த எண்ணற்ற பயனாளர்கள் வந்துட்டு நினைவு கூர்ந்து அவரை வந்துட்டு இன்னைக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு யதார்த்தத்தை பார்க்கிறோம். இந்த நாள்ல அவரை குறித்து முழுவதுமாக பேசணும், அவரை சுற்றி கட்டமைக்கப்படுகிற அந்த பொய் புரட்டுகளை உடைக்கணும் அப்படிங்கிறத ஒரு நோக்கமா நம்ம கொண்டிருக்கோம். இந்த வீடியோவை கொடுக்கறதே அதனாலதான். எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டு வெறும் திரை பிம்பத்தின் அடிப்படையில் அரசியல் ஆளுமையாக உயர்ந்தாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்படியாகத்தான் அவர் உயர்ந்தார். அவருக்கு மிகப்பெரிய அரசியல் தொலைநோக்கு இல்ல அப்படின்னு ஒரு பக்கம் வந்துட்டு அவர் மீது வந்துட்டு அவதூறுகளை கட்டவிழ்த்து விடுறாங்க. ஐம்பது ஆண்டுகளாக இப்படி சொல்லி வந்து அவரை வீழ்த்த பாக்குறாங்க. இன்னொன்னு, அவர் திரையிலிருந்து, அதாவது திரை உலகில ஒரு அங்கமா இருந்தார் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே பல்வேறு திரைத்துறையை சார்ந்தவர்கள் வந்துட்டு அரசியல் களத்துக்கு வந்து நானும் எம்ஜிஆர் தான், நானும் எம்ஜி ராமச்சந்திரன் தான் என்று சொல்லிக்கொண்டு இன்னைக்கு அரசியல் களத்துக்கு வரக்கூடிய சூழலை பார்க்கிறோம். அப்ப இந்த ரெண்டு விடயத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய கட்டாயம் இருப்பதாக நமக்கு தோன்றியது. அந்த அடிப்படையில தான் இந்த வீடியோவை நம்ம அணுக போறோம். முதல்ல புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டு யார் அப்படிங்கிற ஒரு புரிதலை நம்ம ஏற்படுத்திக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அவர் வெறுமனே வந்து திரை ஆளுமையா அப்படின்னு கேட்டா கிடையாது. அதாவது இங்க எல்லாருக்கும் என்ன புரிதல் இருக்குனாக்கா, திரையினூடாக அவர் அடைந்த புகழையும் உச்சத்தையும் வைத்துக் கொண்டு அவர் அரசியலுக்கு வந்தார். இன்னும் கூட சில பேர் சொல்லுவாங்க, அவர் வந்துட்டு திமுகவில் இருந்தாரு, திமுகவில் இருந்துட்டு அப்புறம் அரசியலுக்கு வந்தாரு. இன்னைக்கு வந்துட்டு விஜய் அவர்களை வந்துட்டு விமர்சிக்கும் பொழுது அவர் எல்லாரும் எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் வந்துட்டு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து திமுக இருந்தார் அப்படிங்கிறது. ஆனா தன்னுடைய அரசியல் வாழ்க்கை என்பது, அவருடைய அரசியல் வாழ்க்கை என்பது தன்னுடைய பதிமூன்று வயதிலேயே தொடங்கிவிட்டது அப்படிங்கிறது பல பேர் பேசுறது கிடையாது. பதிமூன்று வயதிலேயே காந்தியால் ஈர்க்கப்பட்டு ஒரு காந்தியவாதியாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டவர் எம் ஜி ராமச்சந்திரன். ஏன் வந்துட்டு அவர் ஒரு தலைவராக மலர்ந்தாருன்னு கேட்டீங்கன்னாக்கா, யாரெல்லாம் வந்துட்டு லைஃப்ல இந்த கிரிசிஸை பாக்குறாங்களோ, பெரும் நெருடல்களை சந்திக்கிறாங்களோ, தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கே போராடுறாங்களோ, அங்கிருந்து வந்துட்டு ஒரு விடுதலை உணர்வு சார்ந்து இயங்க ஆரம்பிப்பாங்க, சமூக விடுதலை சார்ந்து இயங்க ஆரம்பிப்பாங்க. அப்படியாக நாம வந்து இந்த இந்த பின்புலத்தில் இருக்கக்கூடியவங்க, ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லோரும் வந்துட்டு உயரணும் அப்படிங்கிற சிந்தனைக்கு சின்ன வயசுலேயே ஆட்படுத்தப்படுறாரு. ஏன்னா அப்படியான வறுமையிலிருந்து அந்த மாதிரியான ஒரு பின்னணியிலிருந்து வந்தவர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப பதிமூணு வயசுலயே வந்துட்டு அரசியல் களம்ங்கிறது அவருக்கு வந்துடுச்சு, அரசியல் களத்துக்குள்ள அவர் வந்துட்டாரு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். சரி, பதிமூணு வயசுல எப்படி காந்தியால ஈர்க்கப்பட்டாருனாக்கா, காந்தியினுடைய அந்த பேச்சு, காந்தியினுடைய அந்த தன்மை, காந்தியினுடைய போராட்ட வடிவம், இது எல்லாத்தாலையும் ஈர்க்கப்பட்டு அவர் காங்கிரஸ் மீது பெரும் ஈடுபாடு கொண்டவரா இருக்காரு. இது போக அவர் நடித்த சில நாடகங்கள்லையும் காங்கிரஸ் வலியுறுத்தக்கூடிய அந்த அகிம்சாவாதமா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவரை ஆட்கொண்டு இப்படியான ஒரு மனிதராக இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயக்கத்தின்பால் ஈர்ப்பு கொண்டு அங்க சில காலம் பயணிக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம இங்க நோட் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஆக எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு அரசியல் களம் என்பது திமுகவுக்கு வந்ததுக்கு பிறகோ இல்ல அதன் பிறகாகவோ அமையல. இது வந்து பதிமூன்று வயதிலேயே அவருடைய பால்ய பருவத்திலேயே தொடங்கிடுச்சு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அப்படியாகத்தான் அவருடைய அரசியல் பணிங்கிறது ஆரம்பிக்குது. சரி, இதை நீ எப்படி சொல்ற அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். தன்னுடைய சுயசரிதை புத்தகத்துல கலைஞர் அவர்கள் வந்து எழுதியிருக்காரு. அதாவது எம்ஜிஆர் அவர்களை குறிப்பிடும் பொழுது எம்ஜிஆர் அவர்களை எப்ப நான் சந்திச்சேன் அப்படிங்கிறத அவர் சொல்லும் பொழுது அவர் சொல்லியிருக்காரு, கதருடை அணிந்து கழுத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா துளசி மணி மாலை அணிந்திருக்கக்கூடிய ஒரு காந்தி பக்தரா அன்னைக்கு தான் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய புத்தகத்துல எழுதியிருக்காரு. இவர் சந்திக்கும் பொழுதே அவர் அரசியலாளராகத்தான், அரசியல்ல ஈடுபாடு கொண்டவராகத்தான் இருந்தார். அப்பொழுது காங்கிரஸ் இயக்கத்துல இருந்தார் அப்படிங்கிறது சான்று. அப்படியாக நீண்ட நெடிய நான்கு தசாப்தங்களாக அரசியல்ல களமாடிய ஒரு நபர் தான் வந்துட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கினாரு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அப்ப வெறுமனே வந்து திரையில வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஏதோ பொழுதுபோக்குக்காக அவர் வந்துட்டு திரைப்படங்களை எடுத்து வெளியிடல, திரைப்படங்கள்ல கதாநாயகனா நடிக்கல அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். தன்னுடைய அரசியலுக்கு எந்த அளவுக்கு உகந்த படமா இருக்கணும், அது நாம் என்ன மாதிரியான கருத்துக்களை விதைக்கிறோம், நம்மளுடைய ரசிகர்களுக்கு என்ன நம்ம விதைக்க போறோம், நம்மை பின்பற்றக்கூடியவர்களுக்கு என்ன சொல்ல போறோம் அப்படிங்கறதுல ரொம்ப ஆழமா தெளிவா இருந்திருக்காரு அப்படிங்கிறது அவருடைய படங்களை நீங்க பாத்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும். கதாநாயகனுக்கு உரிய அம்சம் என்பதால மட்டுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா யாரையோ காப்பாற்றாரு, பிரச்சனைகளை சிக்கிருக்கக்கூடிய மக்களை மீட்டு கொண்டு வராரு அப்படின்லாம் இல்லாம தாயை எப்படி மதிக்கணும், தந்தையை எப்படி மதிக்கணும், ஒரு அண்ணனுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும், இப்படியாக ஒரு குடும்ப கட்டமைப்புக்குள்ள எப்படி இயங்கணும் முதற்கொண்டு ஒரு தனி மனித ஒழுக்கம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை முதற்கொண்டு அவர் வந்து போதிச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அப்ப இன்னும் கூட இப்படி நீங்க புரிஞ்சுக்கலாம், இன்னைக்கு வரக்கூடிய நடிகர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா திரைத்துறையில தங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த புகழ் வெளிச்சத்தை பயன்படுத்தி கொண்டு அதை நீட்சியாக இன்னைக்கு சினிமாவுக்கு வராங்க. ஆனா அவர் அப்படி கிடையாது, தன்னுடைய அரசியல் பயணத்துல ஒரு கருவியா சினிமாவை பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்னா நீங்க புரிஞ்சுக்கலாம். ஆக இப்ப வரக்கூடிய நடிகர்களுக்கும் அவருக்கும் உள்ள வேறுபாடையும் வித்தியாசத்தையும் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்ப ஆரம்ப காலம் தொட்டே வந்து அவர் நடித்த திரைப்படங்கள்ல நீங்க பார்க்கலாம். அவர் பாடிய பாடல்களா இருக்கட்டும், அச்சம் என்பது மடமையடா அஞ்சாமை திராவிடர் உடமையடான்னு சொல்லிட்டு அண்ணாவினுடைய தம்பியாக நின்று திராவிட கொள்கையை வந்து பரப்பியதா இருக்கட்டும், அந்த கட்சியினுடைய கொடியை வந்துட்டு பரப்பியதா இருக்கட்டும், இது போக நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளேன்னு சொல்லிட்டு வளரக்கூடிய எல்லா பிள்ளைகளுக்கும் புத்திமதி சொல்றது பாடல்கள்ல படத்துல இப்படின்னு சொல்லிட்டு கருத்து செறிவு உள்ள படங்களை மட்டுமே, அதாவது அப்படியான ஒரு ஆக்கம் நிறைந்த படங்களை மட்டுமே கொடுக்கறதுல ரொம்ப கவனமா இருந்திருக்காரு அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். ரெண்டாவது இதுல முக்கியமா நோட் பண்ணக்கூடிய விஷயம் வந்து இன்னைக்கு அரசியலுக்கு வரக்கூடிய நடிகர்கள்லாம் வந்து என்ன மாதிரியான சினிமாக்கள் நடிச்சிருக்காங்க அப்படிங்கறத நீங்க பாக்குறேன். அவங்களுக்கு வந்து ஏதாவது வந்து சமூக பொறுப்புணர்வு இருந்திருக்கா, நம்ம வந்து அரசியலுக்கு போக போறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு, அது கூட வேணாங்க, குறைந்தபட்சம் நம்ம வந்து பெரிய நடிகர் ஆயிட்டோம், இனிமேட்டாவது இதெல்லாம் தவிர்த்தரலாம், நம்ம வந்து சிகரெட் பிடிக்கிற மாதிரியான காட்சி நடிக்க கூடாது, இல்ல குடிப்பழக்கம் இருக்கிற மாதிரியான காட்சிகள் நடிக்க கூடாது அப்படிங்கறதெல்லாம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாருமே அந்த காட்சிகள் நடிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல தீர்க்கமாவும் தெளிவாகவும் இருந்திருக்காரு.
ஒரு படத்துல கூட அந்த மாதிரியான காட்சிகள் நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முனைப்பை காட்டியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஆனா இன்னைக்கு பாருங்க, டேடி மம்மி வீட்டில் இல்ல இந்த மாதிரியான, அதுக்காக தப்பு சொல்லல, இப்படி வந்து பொழுதுபோக்கு படங்களை நடிச்சு விட்டுட்டு சிகரெட்டை வந்துட்டு ஸ்டைல் ஸ்டைலா புடிச்சிட்டு தம் அடிச்சுட்டு சரக்கு அடிச்சுட்டு இந்த மாதிரியான காட்சி அமைப்புகள்லாம் படத்துல வச்சுட்டு தப்பான முன்னுதாரணமா இருந்துட்டு அப்படியே நேரடியாக அரசியலுக்கு வர்றதுக்கான காரணம் இன்னைக்கு இருக்கக்கூடிய நடிகர்களுக்கு வந்துட்டு ஒரு மோகம், ஒரு வெறி, அரசியல்ல நம்ம வந்து வெற்றி பெற்றுறோம், திரை உலகத்துல வெற்றி பெற்றுட்டோம், திரை உலகை தாண்டி ஒரு பெரிய இடம் இருக்குனாக்கா அது அரசியல் உலகம். அந்த அரசியல் உலகத்துல இந்த புகழை வச்சு, இந்த புகழ் வெளிச்சத்தை வச்சு நம்மளுடைய தனிப்பட்ட மோகத்தை, அரசியல் தாகத்தை, இல்ல அரசியல் தாகம்லாம் சொல்ல முடியாது, அரசியலுங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய வார்த்தை, அந்த பதவி தாகத்தை அப்படின்னு சொல்லலாம், அதை தீர்த்துக்கிறதுக்காக வராங்க அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். ஆனா எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் வந்துட்டு டோட்டலா வேற. அவருடைய நோக்குங்கிறது பெரிய அளவுக்கு இருந்திருக்கு. பதிமூணு வயசு தொடங்கிய அந்த பயணம்ங்கிறது இறுதியில இறக்கும் வரை இருந்தது. நீங்க அதனால தான் அவர் அடிக்கடி சொல்லுவாரு, சினிமாவும் அரசியலும் எனது இரு கண்கள் அப்படின்னு சொல்லுவாரு. ஆக அவர் வந்து முதல்ல அரசியலாளர். நீங்க அரசியல்வாதியா இருந்துகிட்டு தான் சினிமாவை ஒரு கருவியா பயன்படுத்திட்டார். பதிமூணு வயசுலயே அவருடைய அரசியல் பார்வை ஆரம்பிச்சிருச்சு, அரசியலினுடைய அந்த ஒரு பயணம் வந்துட்டு தொடங்கிடுச்சு அப்படிங்கறத அதனால தான் இங்க அழுத்தம் திருத்தமா சொல்றேன். ஆக ரெண்டு பேருக்குமே இதுல விடை கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஒண்ணு வந்துட்டு எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டு தொடர்ச்சியா வந்து மூன்று முறை ஜெயிச்சிட்டாரு, மூன்று முறை வெற்றி பெற்றுட்டாரு, நிறைய பேருக்கு சிம்ம சொப்பனமா இருந்துட்டாரு அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அவர் வந்துட்டு பெரிய தொலைநோக்கு பார்வை இல்லாதவர், அவர் வந்து அரசியல் சிந்தனையற்றவர் அப்படிங்கிற விழித்தலை எதுக்கு வைக்கிறாங்கனாக்கா, அவர் ஒரு மாபெரும் ஆளுமையா உயர்ந்து நிற்கிறார் இல்லையா, அதை எப்படியாவது நம்ம உடைச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு நற்பாசியில ஒரு பக்கம் தெரிந்திருந்தும் கூட அப்படியான அவதூறுகளை பரப்புறாங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். நீங்க நிறைய இடங்கள்ல பார்க்கலாம், நிறைய இந்த ட்விட்டர் இந்த மாதிரியான சமூக வலைதளங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்துணவு மட்டும் தான் எம்ஜிஆர் அவர்கள் செஞ்சிருக்காரு, வேற எதுவும் செய்யல. இது வந்து கேட்கும் போதே நமக்கு நகைப்பா இருக்கும். ஒரு பத்து ஆண்டுகள் பதினோரு ஆண்டுகள் ஆட்சி செய்த ஒரு ஆளு தொடர்ச்சியா மூன்று முறை வென்றிருக்கக்கூடிய ஒரு ஆளு வெறும் ஒரு திட்டத்தை வச்சு மக்கள் திரும்ப திரும்ப வாக்களிச்சாங்க அப்படின்னு சொல்றது வந்துட்டு அவரை வந்துட்டு மலினம் செய்வது கிடையாது, அந்த மக்களை மலினமாக நீங்க பார்க்கக்கூடிய பார்வை இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப அபத்தம் அப்படின்ட்டு. எம்ஜிஆர் அவர்கள் செய்த அவர் தீட்டிய இந்த மக்களுக்காக பங்காற்றிய அந்த திட்டங்கள் பற்றி விரிவா மேல போய் அவருடைய சிலை அருகே நின்று சொல்றேன், இதை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆக இங்க வரக்கூடிய நடிகர்கள் எல்லோரும் எம்ஜிஆர் ஆகிட முடியாது. எம்ஜிஆர் உடைய அரசியல் புள்ளி, அந்த அரசியல் இந்த கட்சியினுடைய தொடக்க புள்ளிக்கு முன்னாடி நாற்பது ஆண்டு கால பொது வாழ்வு இருந்திருக்கிறது, நாற்பது ஆண்டு கால அரசியல் பார்வை இருந்திருக்கிறது. இப்படியாக தொலைநோக்கு சிந்தனை கொண்டு ஏழை எளிய மனிதர்களுக்கு வந்து பங்காற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா அவர்களை தலைமை ஏற்று வீரியமாக இருபது ஆண்டுகளுக்கு மேல செயல்பட்டு சட்டமன்ற மேலவையில உறுப்பினராக இருந்து, சட்டமன்றத்தை உறுப்பினராக, கீழவையில உறுப்பினராக இருந்து, வாரியங்களுக்கு தலைவராக இருந்து இப்படி பல்வேறு பணிகளை ஆட்சி விட்டு அப்புறம் கட்சி தொடங்குறாரு. இன்னைக்கு வரக்கூடியவங்க அப்படி கிடையாது, வந்துட்டு நானும் அடுத்த எம்ஜிஆர், நானும் அடுத்த அண்ணாதுரை இப்படி எல்லாம் சொல்லிக்கிறாங்க. எம்ஜிஆர் எப்படிப்பட்ட தலைவர், என்ன மாதிரியான திட்டங்கள்லாம் தீட்டி இருக்கிறாரு, அவர் எந்த அளவுக்கு கிங் மேக்கரா இருந்திருக்காரு. எல்லாரும் வந்துட்டு தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் காமராஜர் அவர்களை வந்து கிங் மேக்கர்னு சொல்லுவாங்க. அதற்கு முக்கியமான காரணம் இரண்டு முக்கியமான நேரங்கள்ல தனக்கு கிடைத்த பதவிகளை விட்டு கொடுத்து பாரத பிரதமர்களை உருவாக்கியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே வகையில இரண்டு முக்கியமான முதலமைச்சர்களை உருவாக்கிய பெருமை புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத இந்த நேரத்தில் பதிவு செய்யணும்னு ஆசைப்படுறேன். ஆக இதனுடைய விளக்கத்தை, அவர் தீட்டிய திட்டத்தையும் அவர் ஆற்றிய பங்கையும் அவருடைய சிலை அருகில்னு சொன்னா இன்னும் சால சிறந்தா இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில மேல போலாம்.
ஏன் வந்து நான் இவரை கிங் மேக்கர் அப்படின்னு சொன்னேனாக்கா, உங்க எல்லாருக்கும் தெரியும், முதல் முதல்ல திராவிட முன்னேற்ற கழகம் வந்துட்டு ஆட்சி பொறுப்பேற்பதற்கு நிறைய பேர் பங்காற்றிருக்கிறாங்க. அண்ணாதுரையினுடைய தம்பிகள் நிறைய பேர் வேலை செஞ்சிருந்தாலும் கூட அதுல மிக முக்கிய பங்கு வந்துட்டு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத எல்லாருமே ஒத்துப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, திராவிட கொள்கைகளை வந்து தன்னுடைய படத்தின் வாயிலாக ஒவ்வொரு குடும்பத்தாரிடமும் ஒவ்வொரு வீட்டாரிடமும் கொண்டு சேர்த்த பெருமைக்கு சொந்தக்காரர் இவர். நீங்க தன்னுடைய பாடல்களா இருக்கட்டும், தன்னுடைய படங்களா இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய குறியீடுகளை எல்லா இடத்துலையும் வைத்தவர். அந்த வகையில நீங்க யோசிச்சு பாருங்களேன், பேரறிஞர் பெருந்தகை அண்ணாதுரை அவர்கள் வந்து ஒரு முறை வந்துட்டு இவரை பற்றி குறிப்பிடும் பொழுது, தம்பி நீ வந்து என் உன் முகத்தை காட்டு, எனக்கு முப்பதாயிரம் வாக்குகள் விழுந்து விடும், உன் தங்க முகத்தை காட்டு, அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு மக்கள் மத்தியில செல்வாக்கு பெற்ற ஒரு மனிதராக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இது போக அண்ணா அவர்கள் வந்துட்டு சிலாகித்து சொன்ன ஒரு வார்த்தை இன்றளவும் அவருடைய அடைமொழியாக எல்லோராலும் வழங்கப்படுகிறது, இதயக்கனி. அந்த இதயக்கனிக்கு அவர் கொடுத்த விளக்கம் என்ன தெரியுமா? மரத்துல வந்துட்டு கனித்திருந்த அந்த கனி இருக்கு இல்லையா, அந்த கனி வந்துட்டு யார் மடியிலாவது விழுந்துராதான்னு சொல்லிட்டு எல்லாரும் ஏங்கிக்கிட்டு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. நல்ல வேளையா அந்த கனி வந்துட்டு என்னுடைய மடியில வந்து விழுந்துருச்சு, அந்த கனியை எடுத்து என்னுடைய இதயத்துக்கு அருகில வச்சுக்கிட்டேன், அதனாலதான் என் தம்பி இதயக்கனி அப்படின்னு சொல்லிட்டு இதயக்கனின்னு பெயர் சூட்டினாரு. அந்த அளவுக்கு வந்துட்டு பெரும் மதிப்பும் மரியாதையும் அண்ணாதுரை அவர்கள் வந்துட்டு எம்ஜிஆர் அவர்கள் மீது வைத்திருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணாதுரை வந்துட்டு முதல் முதல்ல தமிழகத்துல, அதாவது தமிழக சட்டமன்றத்துக்குள்ள முதலமைச்சரா பதவி ஏற்றதுக்கான காரணிகள் பல இருக்கலாம். அதுல மிக முக்கியமான காரணி வந்துட்டு எம்ஜிஆர் அப்படிங்கிறது மறுப்பதற்கு இல்ல. அண்ணாவால் இவருக்கு அடையாளம் என்பதிலையும் மறுப்பதற்கு இல்லை. அதனால தான் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அண்ணா அண்ணா என்றே சொல்லி முடித்துக் கொண்டார் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். தன்னுடைய இயக்கம் ஆரம்பிக்கும் பொழுது கூட வேற ஏதோ பெயர்களை தொடங்கி இருக்கலாம், ஆனா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆரம்பிச்சாரு. ஆக அண்ணாவின் வழி நின்று நடப்பதுல எப்பொழுதுமே தலை சிறந்த தம்பியாக இருந்திருக்கார் என்பது அவருடைய அரசியல் வாழ்க்கையை புரட்டி பார்க்கும் பொழுது நமக்கு தெரிய வரும் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, இன்னொரு தலைவர் யார் அப்படின்னாக்கா, இது உங்களுக்கு சற்று யோசனையா கூட இருக்கலாம், இப்படியாக ஒன்று நடந்ததா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதுவும் ஊரறிந்த விடயம் தான். இதை நான் சொல்லல, அண்ணாதுரை அவர்கள் வந்து பேரறிஞர் பெருந்தகை அண்ணாதுரை அவர்கள் வந்துட்டு ஆட்சி பொறுப்பேற்று கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகள்ல உயிர் நீத்து போறார் அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். உயிர் நீத்த அடுத்த நொடி வந்துட்டு யார் வந்துட்டு அந்த கட்சிக்கு தலைமை அப்படிங்கிற ஒரு குழப்பம் ஏற்படும் இல்லையா? ஒரு இயக்கம் இருந்துச்சுனாக்கா அந்த இயக்கத்துல ஜனநாயக ரீதியாக இருக்கக்கூடிய இயக்கத்துல அந்த மாதிரியான குழப்பங்கள் வர்றது ரொம்ப ரொம்ப இயல்பு தான். அப்போ வந்துட்டு நாவலர் நெடுஞ்செழியன் இருக்காரு, மதியழகன் இருக்கிறாங்க, இப்படி வந்து பல்வேறு முன்னணி தலைவர்கள் இருக்கக்கூடிய சூழல்ல கலைஞர் அவர்களை வந்து முன்னிறுத்தி தலைமை பொறுப்புக்கு கொண்டு போனது வந்துட்டு இவர் தான். இதை நான் சொல்லல, கலைஞர் அவர்களே தன்னுடைய இறுதி காலகட்டத்தில் வந்துட்டு என்ன குறிப்பிட்டிருக்காருன்னு பாத்தீங்கன்னாக்கா, சட்டமன்றத்துல நீங்க இப்பயும் போய் பார்க்கலாம், சட்டமன்ற குறிப்பில் இருக்கு. சட்டமன்ற குறிப்பை கூட விட்டுருங்க, டிஎம்கே IT wing போட்டிருக்கக்கூடிய வீடியோவிலேயே அந்த வீடியோ பதிவே இருக்கு. ஐயா கலைஞர் அவர்கள் வந்து பேசுவாரு, நான் தலைவராவதற்கு வந்துட்டு நிறைய பேரை கொண்டு வந்து நிறைய பேருடைய ஆதரவுகளை பெற்று என்னை தலைவராக்கியதும் இவர் தான், நான் முதலமைச்சர் ஆவதற்கு முக்கியமான காரணமா இருந்தது இவர் தான் அப்படிங்கிறத நான் அவருடைய அந்த ஒரு பணியை எனக்காக செய்த அந்த உதவியை வந்து காலத்துக்கு மறக்க மாட்டேன், என்னுடைய நாற்பது ஆண்டு கால நண்பர்னு சொல்லிட்டு கலைஞர் வந்து இறக்கும் முன்பாக கடைசியாக அவர் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுல சட்டமன்றத்துல வந்து பேசியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஆக கலைஞர் அவர்கள் முதலமைச்சர் ஆகிறதுக்கும் ஒரு முக்கிய காரணமா இருந்திருக்காரு. அண்ணாதுரை அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் இவர் முக்கிய காரணமா இருந்திருக்காரு அப்படிங்கிறத பாக்குறோம். அதனால தான் இவர் நான் வந்து கிங் மேக்கர்னு சொன்னேன். இப்படியாக அவருடைய வரலாற்றை பத்தி பேசணும்னாக்கா நிறைய பேசிக்கிட்டே போலாம். ஆனா இதெல்லாம் தாண்டி வந்துட்டு நான் இந்த ஒரு விடயத்தை உடைக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். என்னன்னாக்கா, தொடர்ச்சியா அவரை வீழ்த்துவதற்கு சில விடயங்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டு கொண்டே இருக்கிறது. குறிப்பாக வந்து ட்விட்டர், இந்த மாதிரி ஃபேஸ்புக், இந்த போன்ற சமூக வலைதளங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டு எதையும் செய்யல, அவர் சத்துணவு மட்டும் தான் கொண்டு வந்தாரு, அவர் வந்துட்டு பெரிய அரசியல் சிந்தனையற்றவர் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்க இல்லையா? அதையெல்லாம் உடைக்கிற விதமாக அவர் என்ன மாதிரியான திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிறத உங்களுக்கு ஒவ்வொன்றா நான் விளக்குறேன். இதை மறுப்பதற்கு இருந்துச்சுன்னா நீங்க மறுங்க, அது எனக்கு பிரச்சனை கிடையாது. மறுக்க முடியாது அப்படிங்கறத யதார்த்தமான உண்மை. ஒருத்தர் வந்து செயல் வடிவம் கொடுத்திருக்கக்கூடிய திட்டத்தை வந்து நீங்க எப்படி மறுக்க முடியும்? ஆக உங்களுடைய பொய் புரட்டுகளை உடைக்க வேண்டியது என்னுடைய கடமையா நினைக்கிறேன். ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆளா, ரெண்டாவது இவர் மூலமாக கிட்டத்தட்ட பல குடும்பங்கள் பயனடைந்திருக்கிறது, ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் பயனடைந்திருக்கிறது அப்படிங்கிற நேரத்துல அந்த ஒரு விடயத்தை உடைச்சி இவருடைய திட்டங்களை அடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறதா பாக்குறேன். ஒவ்வொன்றா அடுக்கிறேன் வாங்க. புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் தீட்டிய திட்டங்கள், அதாவது மக்களுக்காக அவர் செய்த பணிகள் அப்படிங்கிறது வந்துட்டு ஒன்று இரண்டு கிடையாது. தனிப்பட்ட முறையில அவர் வந்துட்டு மக்களுக்கு என்ன வாரி வழங்கியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் வச்சுவோம். இந்த அரசு கட்டமைப்புல இருந்துகிட்டு தான் வந்து ஆட்சி செய்த காலகட்டத்துல ஒரு அரசாக என்ன மாதிரியான திட்டங்களை, என்ன மாதிரியான முன்னேற்றங்களை இந்த மக்களுக்கு வழங்கியிருக்காரு, எளிய மனிதர்களுக்கு வழங்கியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். முதல்ல வந்துட்டு சத்துணவு மட்டும் தான் அவர் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? முதல்ல சத்துணவுல அவர் என்ன மாதிரியான ஒரு சமூக சிந்தனை கொண்டவராக இருந்தார் அப்படிங்கிறத விளக்குறேன் நான். என்னன்னாக்கா சத்துணவு அப்படிங்கிறது வந்துட்டு வெறும் பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மட்டும் தான் கொண்டு வந்தாரான்னு கேட்டா அதுதான் கிடையாது. சத்துணவுங்கிறது விரிவுபடுத்தப்பட்ட ஒரு திட்டம். சத்துணவுல வந்துட்டு பள்ளி குழந்தைகள் வந்துட்டு உணவருந்தலாம். இது போக ஆதரவற்ற மனிதர்கள், வயதானவர்கள், கைம்பெண்கள், இப்படி எல்லோரும் பயன்பெறக்கூடிய வகையில அந்த திட்டத்தை விரிவுபடுத்தி எல்லோருடைய பசியையும் ஆற்றிய ஒரு பெரும் மனிதர் தான் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள். இது மட்டும் தான் செஞ்சாரா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இது மட்டும் கிடையாதுங்க, எண்ணற்ற விடயங்களை செஞ்சிருக்காரு. அதுல குறிப்பா பள்ளி கல்வியில மட்டும் நான் சொல்றேன். பள்ளி கல்வியில இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்துட்டு முறையா பள்ளிகளுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக பள்ளியில வரக்கூடிய பள்ளியில படிக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சீருடை கொடுத்தாரு. இது போக காலணி கொடுத்தாரு. எல்லாமே கட்டணம் இல்லாத சீருடையா காலணியா கொடுத்து எப்படியாவது அந்த பிள்ளைங்க படிச்சிடணும் அப்படிங்கறதுல ரொம்ப உறுதியா இருந்தாரு. சரி, சீருடை கொடுத்தாச்சு, காலணி கொடுத்தாச்சு, எல்லாம் கொடுத்தாச்சு, சத்துணவு போட்டாச்சு, பிள்ளைங்க வந்து பள்ளிக்கூடத்துல படிச்சிருவாங்க, பள்ளிக்கூடத்துல வந்து மின்சாரம் இருக்கும், வாத்தியார் இருக்கிறாங்க, வாத்தியார் வந்துட்டு சொல்லி கொடுத்துருவாங்க, வீட்டுல போய் அந்த பிள்ளைங்க வந்து படிக்கணுமே, அதற்கு பெரும் சிக்கலா இருக்கு. அப்ப அன்றைய சூழல்ல கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய பொருளாதாரம் என்னவாக இருந்தது, தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் என்னவாக இருந்தது, தமிழ்நாட்டுல எத்தனை பேர் வந்துட்டு வறுமையில இருந்தாங்க அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கே தெரியும். அப்ப எல்லோருக்கும் எல்லார் வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா மின்சாரம் கிடையாது. அப்ப எல்லார் வீட்டுக்கும் மின்சாரத்தை கொண்டு போகணும், இந்த பிள்ளைகள் படிச்சே ஆகணும் அப்படிங்கறதுல நோக்கமா இருந்து ஒரு பல்பு திட்டம், அதாவது ஒரு விளக்கு திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து கூரை வீடுகளுக்கு எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது கட்டணமில்லா மின்சாரத்தை கொடுத்தாரு, விலையில்லா மின்சாரத்தை கொடுத்து ஒரு பல்பை கொடுத்து அந்த பிள்ளைங்க வீட்லயும் படிச்சணும் எப்படியாவது அப்படின்னு சொல்லிட்டு இந்த படிப்பு விஷயத்துல அவ்வளவு கவனமா இருந்தாரு. சரி, இது மட்டும் தான் செஞ்சாரா? அதுவும் கிடையாது. சரி, என்ன பண்றாருனாக்கா பத்தாவது முடிக்கிறாங்க பிள்ளைங்க, எஸ்எஸ்எல்சி முடிக்கிறாங்க, மேற்கொண்டு வந்துட்டு உயர்கல்வி படிக்கிறதுக்கான வாய்ப்பு வசதி ரொம்ப குறைவா இருக்கு. ஏன்னா அன்னைக்கான சூழல்ல இந்தியாவிலேயே கல்லூரிகள் ரொம்ப குறைவு, தமிழகத்துல அப்பயும் பாத்தீங்கன்னாக்கா குறைந்த கல்லூரிகள் தான், போதுமான அளவுக்கு இல்லை அப்படிங்கிறத பாக்குறோம். அப்ப எஸ்எஸ்எல்சி படிச்சாலே நீங்க வந்துட்டு ஐடிஐ மாதிரியான கல்விகளை பெற முடியும், தொழில் சார்ந்த கல்விகளை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வகுக்கிறார். இது போக பியூசி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்பெல்லாம் வந்துட்டு பியூசி எங்க போய் படிக்க முடியும், பள்ளி கல்வி எங்க போய் முடிக்க முடியும்னாக்கா கல்லூரியில போய் தான் முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் இருந்த சூழல்ல அதை டென் பிளஸ் டூவா மாத்தி பெரும் புரட்சி செய்தவர் வந்துட்டு எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். அப்ப டென் பிளஸ் டூ அப்படின்னு கொண்டு வந்து எல்லாரையும் பள்ளி கல்வியை முடிக்க வைக்கிறார். ஆக இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம், ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் கிடையாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கிறோம். சரி, இதெல்லாம் கொண்டு வந்துட்டாரு. இப்ப கல்லூரிகளை பெருக்கணுமே, கல்லூரிகள் இல்லாம இருக்கு. இன்னைக்கு எல்லாரும் வந்துட்டு சொல்லிக்கிறாங்க இல்லையா, கிராஷ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல தமிழ்நாடு தான் முதலிடம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐம்பது சதவீதத்தை எட்டிடுச்சு. நேஷனல் ஆவரேஜ்ங்கிறது வந்துட்டு வெறும் இருபத்தெட்டு சதவீதம் இருபத்தி ஏழு சதவீதம் தான் இருக்கு. நம்ம எங்கேயோ இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. அதற்கான ஆதாரத்தை அடிப்படையை உருவாக்கியது யார் என்று கேட்டால் இந்த பெருந்தகை தான். அந்த பெருந்தகையை வந்துட்டு நீங்க அவர் எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லிக்கிறதாங்க இல்ல, ரொம்ப ரொம்ப அபத்தம். எப்படி உருவாக்குனாரு நான் சொல்றேன் கேளுங்க. இங்க மருத்துவ கல்லூரிகளை கொண்டு வருவதற்கான முயற்சி எடுக்கிறாரு. மத்திய அரசோட பேசி இணக்கமான சூழல்ல எப்படியாவது கல்லூரிகளை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுக்கிறாரு. இன்னொரு பக்கம் தொழிற்கல்வி, அவர் எத்தனை பெரிய தொலைநோக்கு சிந்தனைக்காரர், அவருக்கு அரசியல் பார்வை கிடையாது, தொலைநோக்கு பார்வை கிடையாது, அட்மினிஸ்ட்ரேஷன் பார்வை கிடையாதுன்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கு இந்த பதில் என்னன்னாக்கா, தொழிற்கல்வி எல்லாரும் படிச்சாதான் நாளைக்கு வந்துட்டு உலகம் வந்துட்டு எதை நோக்கி நகருதுங்கிறத அவர் யோசிக்கிறார். அப்ப இன்ஜினியரிங் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள் தான் நாளைக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. பொறியியல் கல்லூரிகள்ல பயின்று வரக்கூடிய அந்த தொழிற்கல்வி மாணவர்கள் தான் நாளைய உலகத்தை வந்து தீர்மானிக்க போறாங்க அப்படிங்கிறத முடிவு செஞ்சு சுயநிதி கல்லூரிகளை உருவாக்குவதற்கான பாலிசியை கொண்டு வராரு, கொள்கை திட்டத்தை வகுக்கிறாரு. அப்ப அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு இத்தனை ஆயிரம் மாணவர்கள், அதாவது இத்தனை லட்சம் மாணவர்கள் இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க, இத்தனை நூறு இன்ஜினியரிங் காலேஜஸ் இந்தியாவிலேயே அதிகமா இருக்குனாக்கா அதற்கான பாலிசியை மேக் பண்ணது எம்ஜிஆர் அவர்கள் அப்படிங்கிறத யாரும் மறுக்க முடியாது. எல்லாரும் ஐடி பாலிசியை பத்தி பேசுவாங்க, கலைஞர் ஐயா அவர்கள் உருவாக்குனதை பத்தி. ஆனா இதை பத்தி யாரும் பேச மாட்டாங்க. தொடர்ச்சியா இருட்டடிப்பு செய்வாங்க. சுவர் இருந்தா தானே சித்திரம் வரைய முடியும், கல்லூரியில படிச்சு ஹியூமன் ரிசோர்ஸ் இருந்தா தானே போய் கல்லூரியில, அதாவது இந்த மாதிரி நிறுவனங்கள்ல வேலை பார்க்க முடியும் அப்படிங்கிறத அந்த நேரத்துல வந்து தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். சரி, வேற என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாவினுடைய அடிப்படை கொள்கை, அதாவது திராவிடத்தினுடைய அடிப்படை கொள்கைங்கிறது அப்லிஃப்ட்மெண்ட் ஆஃப் டவுன்ட்ராடன் பீப்புள், இது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். ஏன் வந்துட்டு வாரிசு அரசியல் வந்து பெருசா விமர்சிக்கப்படுது, பெருமளவு விமர்சிக்கப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த திராவிட இயக்கம் தொடங்கும் பொழுது அதனுடைய தொடக்கத்திலேயே என்ன முழக்கத்தோடு வந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, காலங்காலமா பணம் படைத்தவர்களிடமும் பண்ணையார்களிடமும் இருக்கக்கூடிய அரசியலை பிடுங்கி எளிய மனிதர்கள்ட்ட கொடுக்க போறோம், ஏழை எளிய மனிதர்கள் அதிகாரத்துக்கு வரணும், அது அரசு அதிகமா இருக்கட்டும் இல்ல அரசியல் அதிகாரமா இருக்கட்டும், அவங்க தான் வந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முழக்கத்தை வச்சுதான் வந்தாங்க. அந்த அடிப்படையில இவர் செய்த சாதனைகள் என்ன தெரியுமா? அதாவது கிராம நிர்வாகங்கள் அந்த காலகட்டத்தில் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட சமூகம், ஆதிக்க சமூகத்திட்ட மட்டும் தான் இருக்கும். அந்த கிராம நிர்வாகத்தை மேற்கொள்ளக்கூடிய ஆட்களா அவங்க தான் இருப்பாங்க, கணக்கு பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க, வணியக்கார் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா அதையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு ஒடுக்கப்பட்டவனும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவனும் பிற்படுத்தப்பட்டவனும் அந்த பணிகளில் வந்து உட்காரணும் அப்படிங்கிறதுக்காக விஏஓ, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பை உருவாக்கி எல்லோரையும் அரசு அதிகாரத்தை நுகர வைத்த பெருமைக்கு சொந்தக்காரர் அவர் அப்படிங்கிறத யாருமே மறுக்க முடியாது. அதனால தான் இன்னைக்கும் பன்னிரெண்டாயிரத்துக்கும் அதிகமான கிராமங்கள்ல கிட்டத்தட்ட கிராம கலெக்டர்களாகவே ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்கன்னா அதற்கு முக்கிய முக்கியமான காரணம் வந்துட்டு ஐயா எம்ஜிஆர் அவர்கள் தான் அப்படிங்கறத இந்த நேரத்தை பதிவு செய்யணும். சரி, அரசு அதிகாரத்தை கொடுக்குறாரு இந்த மாதிரி. அப்ப அரசியல் அதிகாரத்தை நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த கட்சி ஒன்னா எடுத்துக்கங்க, எந்த கட்சியிலையும் இல்லாத அளவுக்கு அதிகமான ஃபர்ஸ்ட் டைமர்ஸையும் அதிகமான எளிய மனிதர்களையும் எளிய பின்புலம் கொண்ட ஆட்களையும் அரசியல் அதிகாரத்தை கொடுத்து அழகு பார்த்த கட்சியா அதிமுக தான் இருக்கு. அதற்கான விதையிட்டவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். நீங்க ஏதோ ஒரு அதிமுக ஒரு கிளை செயலரா இருப்பாரு, ஒன்றிய செயலரா இருப்பாரு, சைக்கிள் கடை வச்சிருப்பாரு, டீ கடை வச்சிருப்பாரு, திடீர்னு பார்த்தா நாளைக்கு நகரமன்ற சேர்மனா இருப்பாரு, எம்எல்ஏவா இருப்பாரு, எம்பியா இருப்பாரு. இந்த மாதிரியான விடயங்களை செய்து காட்டியவர் அவர் தான். ஆக அண்ணாவினுடைய அந்த நோக்கு இருக்குல்ல, அண்ணாவினுடைய அந்த கொள்கை இருக்குல்ல, இன்னைக்கு வரைக்கும் திமுக சொல்லப்படுது என்னன்னாக்கா குதிரை வண்டி ஓட்டுறவர் வந்துட்டு ராம்நாடு மன்னரையே தோக்கடிச்சாருன்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கப்புறம் அங்க வரலாறு இல்லாம சுருங்கி போயிடுச்சு. அதனாலதான் இன்னைக்கு திமுக மீது இத்தனை விமர்சனங்கள், வாரிசு அரசியல் தொடர்ச்சியா இந்த மாதிரியான அரசியல் மேற்கொள்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதிமுக இன்று வரை அது தொக்கி நிக்குது. அதனாலதான் இன்றைக்கும் பொதுச்செயலாளராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன குறிப்பிடுறாருனாக்கா, நாங்க பாத்தீங்களா இப்படியாக எளிய பின்புலத்துல பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருந்த ஒருவர் கழகத்தினுடைய முக்கியமான வேலைகளை பார்த்து கொண்டிருந்தவர், அதாவது கழகத்துல அடிமட்டத்துல வேலை பார்த்து கொண்டிருந்தவர் வந்து நாங்க எம்எல்ஏ ஆகியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிள்ஸ் நிறைய சொல்றாரு. ஆக எளிய மனிதர்களுக்கு அதிகாரத்தை வழங்குவதில் முன்னோடியா எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார் அப்படிங்கிறத பார்ப்போம். சரி, அதிகாரங்கள்லாம் ஒரு பக்கம், வேற என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னாக்கா கல்விக்கே இன்னும் அடுக்கிட்டே போகலாம். கல்விக்கு நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள்ல எழுபது சதவீதத்துக்கு மேல அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்டது தான். அதுல குறிப்பா வந்து எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியை பங்களிப்பு பாருங்க. பாரதியார் பல்கலைக்கழகம், பாரதிதாசன் பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகம், இது போக வந்து பாத்தீங்கன்னாக்கா தஞ்சையில தமிழ் பல்கலைக்கழகம், மகளிருக்கான அன்னை தெரசா பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கிக்கிட்டே போகலாம். இத்தனை பல்கலைக்கழகங்களை உருவாக்கி இன்னைக்கு வந்து நம்ம கல்வியில முன்னோடியா இருக்கோம்னாக்கா அதற்கு முழு முதற் காரணமா அவர் தான் இருக்காரு. சரி, இன்னொன்னு இந்த மின்சாரத்தை குறித்து பேசிடுவோம். என்னன்னாக்கா இந்த மும்முனை மின்சாரம் இலவசமா வழங்கப்பட்டது, விலை இல்லாமல் வழங்கப்பட்டது வந்துட்டு திமுக காலத்துல அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா இதற்கெல்லாம் முன்னோடி யார் அப்படிங்கறத யாருமே பேசுறது கிடையாது, அதற்கான விளக்கத்தை யாருமே கொடுத்துட்டு போறது கிடையாது. எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டு தன்னுடைய ஆட்சி காலகட்டத்திலேயே வந்துட்டு சிறு விவசாயிகளுக்கு மின்சாரத்தை இலவசமா கொடுத்தாரு. ஒன் ஹார்ஸ் பவர், அதாவது குதிரை திறன்னு சொல்லுவாங்க, ஒரு குதிரை திறன் கொண்ட மோட்டார்களுக்கு இலவச மின்சாரம் வழங்கப்படும் சிறு விவசாயிகளுக்கு அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை கொடுத்து அந்த புரட்சியை முதல்ல செஞ்சு காட்டியவர் அவர் தான். அப்ப எந்த நீங்க நீங்க எந்த ஒரு விடயத்தை எடுத்தாலுமே வந்துட்டு அவர் கால் தடம் பதிக்காத இடமே கிடையாது. இன்னைக்கு வந்துட்டு தோழி விடுதின்னு சொல்றாங்க இல்லையா அரசு, ஆனா இதற்கெல்லாம் முன்னோடியாக எழுபதுகள்ல எண்பதுகள்லயே வந்துட்டு வேலை செய்கிற பெண்களுக்கு விடுதி அமைத்து தந்தவர் வந்துட்டு எம்ஜிஆர் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இது போக இருபதாயிரம் ரேஷன் ஷாப்ஸ், அதாவது ரேஷன் கடைகள் வந்துட்டு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வறுமையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட அது வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு இடமா இருக்கும் பொழுது அதை வந்து எல்லா ஊர்கள்லையும் எல்லா மக்களுக்கும் சென்றடைய வழியில விரிவுபடுத்தி காட்டியவர் வந்துட்டு அவர் தான். அதே போல சமூக நீதி வரலாற்றில் அவருடைய முக்கிய பங்கை வந்து யாருமே பேசுறது கிடையாது. அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு அப்படின்னாலே வந்து அது திமுகவுக்கு சொந்தமானது மாதிரியான ஒரு கட்டமைப்பு வந்து உருவாக்கப்படுது கிடையாது. கிட்டத்தட்ட முப்பத்தோரு சதவீதமாக இருந்த பிற்படுத்தப்பட்டவருக்கான இடஒதுக்கீடு ஐம்பதாக உயர்த்தி அந்த அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடுல வந்துட்டு பெரும்பகுதியை வந்துட்டு கொடுத்தவர் வந்துட்டு எம்ஜிஆர் அவர்கள் அப்படிங்கிறத மறுப்பதற்கு கிடையாது. ஆக இப்படி சமூக நீதி வரலாற்றிலையும் தன்னுடைய தடத்தை எங்கெல்லாம் பதிக்க முடியுமோ எல்லா இடத்துலையும் பதிச்சுக்கிட்டு எப்படியெல்லாம் மாணவர்களை படிக்க வைக்க முடியும், எப்படியெல்லாம் அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த முடியும், இன்னும் நிறைய எண்ணற்ற தொழிற்சாலைகளை உருவாக்கினாரு. ஆக இப்படி வந்து நினைவில் இருக்கக்கூடிய திட்டங்களே இவ்வளவு இருக்குனாக்கா இன்னும் அடுக்கிக்கிட்டே போகலாம். ஒன்றா இரண்டான்னு கிடையாது, எக்கச்சக்கமான திட்டங்கள் இருக்கு. அவ்வளவு விஷயங்களை செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இன்றைக்கு ஒரு நாள் போதாது அப்படிங்கிற அடிப்படையில இந்த நாள்ல அவரை நினைவு கூறுவோம். அவர் வந்து ஒரு மாபெரும் ஆளுமை, யாராலையும் வீழ்த்த முடியாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ரெண்டாவது, அவரை போலவே நான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கும் அரசியல் களத்துக்கு வரக்கூடிய ஆட்களுக்கும் நம்ம சொல்வது ஒன்றுதான். எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டு சாதாரணமா அந்த இடத்துக்கு வரல. நான்கு தசாப்தங்கள் கிட்டத்தட்ட அரசியல் களத்துல தன்னுடைய சிந்தனையை வச்சு வச்சுக்கிட்டு இருபத்தைந்து முப்பது ஆண்டுகள் களமாடிட்டு அதுக்கப்புறம் கட்சி தொடங்குறாரு அப்படிங்கிறத இந்த நேரத்துல பதிவு செய்ய ஆசைப்படுறேன். தமிழக மக்கள் வந்துட்டு அவ்வளவு எளிதா ஒரு நடிகருக்கு ஓட்டுலாம் போற்ற மாட்டாங்க. அவர் நடிகர் கிடையாது, ஒரு தலைவர். அதற்கு நான் சொன்ன உதாரணங்கள் தான் இவ்வளவு. இது மட்டும் கிடையாது, நிறைய இருக்கு. நீங்க ஆந்திராவில இருந்து கொண்டு வந்த அந்த தெலுங்கு கங்கை திட்டமா இருக்கட்டும், இப்படி வந்து சென்னையினுடைய அந்த நீர் தாகத்தை தீர்த்ததா இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு திட்டமா நம்ம சொல்லிட்டே போறோம், நினைவுக்கு வந்துகிட்டே இருக்கு. போதாது அவருடைய திட்டங்களை சொல்றதுக்கு அப்படிங்கறதான் யதார்த்தமான உண்மை. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில உங்களை சந்திக்கும் வரை உடனே விடைபெறுவது உங்க நண்பன் நண்பன் தமிழரசன் டாடா.